அதிமுக பொதுக்குழுவுக்கு ஆடம்பர ஏற்பாடுகள். அசைவ சைவ சிறப்பு சமையல். சென்னை வானகரத்தில் அசைவ சைவ உணவுகளுடன் ஆடம்பரமாக அதிமுக பொதுக்குழுவை நடத்த ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவின் அடுத்த பொதுச் செயலாளர் யார் என்ற கேள்வி ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களுக்கும் எழுந்துள்ளது. அதற்கான பதில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள அதிமுக பொதுக்குழுவில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து அதிமுக வட்டாரங்கள் கூறுகையில், அதிமுகவின் பொதுக்குழு வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாஜலபதி திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இதற்கான பணிகள் அங்கு துரிதமாக நடந்து வருகின்றன. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது இந்த மண்டபத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டம் பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது. அப்போது பொதுக்குழுவிற்கு வந்த ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அதிமுகவினருக்கு அசைவ சைவ உணவுகள் வழங்கப்பட்டது. அதுபோலவே தற்போதும் ஆடம்பரமாக பொதுக்குழுவை நடத்த கார்டனிலிருந்து உத்தரவு வந்துள்ளது. அதன் பேரில் அமைச்சர் மாவட்ட செயலாளர் தலைமையில் கட்சியினர் திருமண மண்டபத்தில் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாதுகாப்பு பணியில் போலீசாரும் ஈடுபட்டுள்ளனர் என்றனர். இதுகுறித்து திருவேற்காடு நகராட்சி வட்டாரங்கள் கூறுகையில், அதிமுக பொதுக்குழு பணிக்காக திருவேற்காடு நகராட்சியிலிருந்து கமிஷனர், இன்ஜினியர்கள், ஊழியர்கள் என அனைவரும் சென்றுள்ளனர். பணியில் நாலு ஜேசிபி இயந்திரங்கள், சாலை அமைக்கும் எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மண்டபத்தை சுற்றியுள்ள சாலைகளும் சீரமைக்கப்பட்டுள்ளன. அதிலுள்ள வேகத்தடைகளும் அகற்றப்பட்டுள்ளன. சுகாதார பணிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக அதிமுக முக்கிய நிர்வாகி வீட்டிலிருந்து மண்டபம் வரை பிளீச்சிங் பவுடர் போடப்பட்டுள்ளன என்றனர். போலீஸ் உயரதிகாரிகள் இன்று காலை மண்டபத்திற்கு வந்தனர். மண்டபத்தின் எதிரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் உள்ள விவரங்களை அவர்கள் சேகரித்தனர். அப்போது குடியிருப்பில் உள்ளவர்களின் வாகனங்கள் தவிர வெளிநபர்களின் கார்களை கூட்டம் நடக்கும் நாளில் அனுமதிக்க கூடாது என்று குடியிருப்பு வாசிகளிடம் தெரிவித்துள்ளனர். மேலும் மண்டபத்தின் அருகே தனியார் குடோன் ஒன்று உள்ளது. அங்கு தினமும் நூற்றுக்கும் மேற்பட்ட லாரிகள் வந்து செல்லும். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி லாரிகள் குடோனுக்கு வரக்கூடாது என்றும் போலீசார் வாய்மொழியாக உத்தரவிட்டுள்ளனர். போலீசாரின் கெடுபிடியால் பொதுமக்கள் எரிச்சல் அடைந்துள்ளனர். ஸ்ரீவாரு வெங்கடாஜலபதி மண்டபத்தின் அருகில் எம் கன்வென்ஷன் சென்டர் என்ற மண்டபமும் அமைந்துள்ளது. அதையும் இந்த முறை அதிமுகவினர் முன்பதிவு செய்துள்ளனர். ஏனெனில் பொதுக்குழுவிற்கு வருபவர்களுக்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கட்சியினர் தெரிவித்தனர். கடந்த பொதுக்குழு கூட்டம் திருவான்மையூரில் நடத்தப்பட்டது. தற்போது ஜெயலலிதா உயிரோடு இல்லை என்ற சென்டிமெண்ட் கட்சியின் மூத்த நிர்வாகிகளின் மனதில் உள்ளது. இதனால் மீண்டும் வானகரத்திலேயே பொதுக்குழு கூட்டம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கட்சியினர் தெரிவித்தனர். பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்க நாலாயிரம் பேரும் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆயிரம் பேரும் வர உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கேற்ப ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. கார்கள் நிறுத்தவும் வழிவகை செய்யவே முதல் முறையாக இன்னொரு மண்டபமும் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாம்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கில் நடந்த பொதுக்குழுவில் நகர்மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு தலைவர்கள் ஆகியோருக்கு சிறப்பு அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்த முறை அவர்களுக்கு அழைப்பு இல்லையாம். பொதுக்குழுவில் பங்கேற்பவர்கள் அனைவரையும் சிறப்பாக கவனிக்கவும் என்று கார்டனிலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாம். ஜெயலலிதா உயிரோடு இல்லாத இந்த நேரத்தில் பொதுக்குழுவை ஆடம்பரமாக நடத்தினால் சர்ச்சைகளை கிளப்பவும் அதிமுகவில் ஒரு பிரிவினர் தயாராகிவிட்டனர்.